வாடகை கொலையாளி பிள்ளையான் ரில்வின் அஸ்தமனமான பிள்ளையானின் அரசியல் பயணம் சிறையில் உயிராபத்தில்லாமல் உள்ளார். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் மற்றும் முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சருமான பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தன் ஆயுள் கைதியாகும் காலம் சமீபத்திருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. கிறிஸ்துமஸ் தினத்தில் தேவாலயத்தில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் வழக்கில் ஐந்து வருடங்கள் சிறையிலிருந்து விடுதலையான பிள்ளையான் என்பிபி ஆட்சியில் தப்ப முடியாது என கூறப்படுகிறது. பிள்ளையான் உள்ளே இருப்பதால் அவர் உயிருடன் உள்ளார். இல்லையேல் படுகொலை செய்யப்படும் அபாயம் உள்ளதாக அவரை நன்கு அறிந்த சிலர் கருதுகின்றனர். அமைச்சரவை பேச்சாளரான நலிந்த ஜயதிஸ்ஸ ஊடகவியலாளர் சந்திப்பின் போது பிள்ளையானிடம் தனியே கிழக்கு பல்கலைக்கழக பீடாதிபதி ரவீந்திரநாத் சிவசுப்பிரமணியம் காணாமலாக்கப்பட்டமை தொடர்பில் மட்டுமன்றி ஏனைய பல குற்றங்கள் தொடர்பிலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் பிள்ளையானுக்கு எதிரான வலுவான ஆதாரங்கள் விசாரணைகளில் கிடைத்து வருவதாகவும் கூறியுள்ளார். ஏற்கனவே விசாரிக்கப்பட்ட பல்வேறுபட்ட குற்றவியல் வழக்குகளில் பிள்ளையான் சம்பந்தப்பட்டுள்ளதற்கான வலுவான ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாகவும் அமைச்சர் பகீர் கிளப்பியுள்ளார். மேலும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் குற்றப்புலனாய்வுத்துறை மற்றும் நீதிமன்றத்திடம் பாரப்படுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். ஈஸ்டர் குண்டுவெடிப்பு சூத்திரதாரி மற்றும் அதன் வலையமைப்பு தொடர்பான முடிவுகளை குற்றப்புலனாய்வுத்துறை மற்றும் நீதிமன்றம் விரைவில் வெளிப்படுத்தும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பிள்ளையான் சிறையில் இருந்ததால் தான் குற்றங்களில் ஈடுபடவில்லை என கூறி தப்ப முடியாது. சிறையில் இருந்தபடியே பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்கள் உள்ளார்கள் எனவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் முன்னாள் ஜனாதிபதியான மைத்திரிபால சிறிசேனவும் மக்களை கொன்ற பெரும் குற்றவாளிகளான கருணா மற்றும் பிள்ளையான் போன்றோருக்கு அரசியலில் பதவிகள் வழங்கியமை குற்றம் என தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார். குற்றப்புலனாய்வுத்துறையின் தகவலின்படி கிழக்கு மாகாணத்தில் பிள்ளையான் செய்த பல அரசியல் கொலைகள் தொடர்பான தகவல்கள் வெளிவந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. விடுதலை புலிகளில் இருந்து பிரிந்த பிள்ளையான் விடுதலை புலிகளுடன் நடத்திய போரில் செய்த கொலைகள் தொடர்பில் விசாரணைகள் நடைபெறவில்லை எனவும் கூறப்படுகிறது. மாறாக பிள்ளையான் தனது அரசியல் நோக்கங்களுக்காக செய்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் கொலைகள் உட்பட்ட ஏனைய கொலைகள் மற்றும் சமூக மறியா மர்மமான குற்றங்கள் தொடர்பான தகவல்களும் விசாரணைகளில் வெளிவருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வரும் செய்திகளை வைத்து பார்க்கும்போது பிள்ளையானின் எதிர்காலம் கடூழிய சிறையில் தான் கழியுமோ என கூறப்படுகின்றது. இது தொடர்பில் கூட்டத்தில் பேசும்போது குறிப்பிட்ட ஜேவிபியின் செயலாளர் டெல்வின் சில்வா பிள்ளையானை ஒரு வாடகை கொலையாளியாக குறிப்பிட்டார். அதனால் அவரை வாடகைக்கு வைத்து குற்றங்களை செய்தவர்கள் சிறையில் பிள்ளையானை தொடர்பு கொள்ள முயற்சித்தனர். அது சரிவரவில்லை என்றதும் சட்டத்தரணியாக நீதிமன்றமே செல்லாத உதயகமன்பில பிள்ளையானின் சட்டத்தரணியாக அவரை பார்க்கச் சென்று அதை பற்றி சொல்லிவிட்டாயா இதை பற்றி சொல்லிவிட்டாயா என்று கேட்டறிவதற்காக அவரை வாடகைக்கு அமர்த்திய ரணிலும் மொட்டு கட்சிக்காரரும் உதயகமன்பிலவுக்கு கருப்பு கோட்டு போட்டு அனுப்பியுள்ளதாக டெல்வின் சில்வா நளினமாக தெரிவித்தார்.